இது இலவச கல்வின்னு நீங்க சொல்ற மாதிரி நான் யோசிக்கல. இது வந்து நான் என்னோட சமூகத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு செயலா நான் நினைச்சேன். இதுக்கு முக்கியமான ஒரே காரணம் தான் துப்புரவு பணி செய்யக்கூடாது. அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட சொன்னா கேட்க மாட்டாங்க. அடுத்த சந்ததி கிட்ட சொன்னோம்னா அவங்க போக மாட்டாங்க. அந்த ஒரு காரணம் மட்டும்தான் இந்த படிப்பகம் செயல்படுறதுக்கான மூல காரணம்.
இவங்களுக்கு கல்வி கத்து தரீங்க இல்லையா, அதுவும் இலவசமா கத்து தரீங்க, எந்த ஒரு பணம் உதவி பெறாமல்.
ஆமா.
அப்போ இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி கல்வி கற்றுத்தரணும்னு முதல் எண்ணம் எப்படி வந்தது?
இல்ல, ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து நீங்க சொல்லும் போது இலவசம்ன்ற அந்த வார்த்தை எனக்கு வந்து அது கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கு.
ஏன்னா எல்லாமே எங்க பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, இலவசம்ன்ற வார்த்தை வேண்டாம், இது என்னோட கடமை. இது வந்து 2010ல இருந்து நடத்திட்டு இருக்கோம். எனக்கு வந்து அப்பா இல்லை. அப்பாவோட பாதிப்புன்றது ரொம்ப இப்ப வரைக்கும் எனக்கு அந்த பாதிப்பு இருக்கு. எங்க அப்பா வந்து துப்புரவு பணி செஞ்சாரு. அந்த பணியோட தாக்கத்தினால அதிகமா குடிப்பாரு. கொஞ்சம் வயசுல இறந்துட்டாரு. இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய பேருக்கு அப்பா இல்ல. கேட்டீங்கன்னா தெரியும் ஏன் இல்லைன்னா அதே காரணம் தான். இது வந்து நான் கத்துக்கிட்ட பாடம் கிடையாது, என்னோட வாழ்வியல் பாடம். சிறுசுல இருந்து நான் பார்த்துட்டே இருக்கேன். என்னோட பக்கத்து வீட்டுல, என் வீட்டுல, எழுத்த வீட்டுல எல்லாருமே, எல்லாரோட அப்பாவங்களும் என்ன செய்யறாங்கன்னா துப்புரவு வேலைக்கு போவாங்க. அந்த வேலை வந்து அவ்வளவு ஈஸியாலாம் எல்லாருனாலையும் செஞ்சிட முடியாது. ஒரு செப்டி டேங்கிக்குள்ள இறங்குறதும், ஒரு குப்பையை அள்ளுறதும், ஒரு மலத்தை அள்ளுறது ஈஸியாலாம் யாருனாலையும் செய்ய முடியாது. அப்ப அதை சகிச்சுக்கிறதுக்காண்டி அவங்க எதை தேடுறாங்கன்னா ஒரு போதையை தேடுறாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்னா, இங்க வந்து வயதான பெண்கள் இருப்பாங்க, வயதான ஆண்கள் கிடையாது. எல்லார் வீட்லயும் அவங்கவுங்க அப்பா போட்டோல இருப்பாரு. அவங்க அப்பாவோட போட்டோல ஏஜ் பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு 30, 35 அதுக்குள்ளதான் இருப்பாங்க. 40 தாண்டறதே கொஞ்சம் ரேர் தான். ஒரு சிலர் தான் 40 தாண்டுவாங்க. ஏன் இங்க மட்டும் இப்படி விடோஸ் அதிகமா இருக்காங்க? அந்த சாயந்தரம் ஆனா குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறது, அந்த இதெல்லாம் ஏன் மத்த இடத்துல நடக்க மாட்டேங்குது? ஏன் ஒயின் ஷாப்லாம் எப்ப பார்த்தாலும் சேரிக்கு பக்கத்துலயே இருக்கு, ஸ்லம்முக்கு பக்கத்துலயே இருக்கு? ஏன் பெரிய பெரிய பில்டிங் இருக்கிற இடத்துல எல்லாம் ஒயின்ஷாப் இருக்கிறது இல்ல? இதெல்லாம் எனக்கான ஒரு சின்ன சின்ன கேள்விகளா இருந்துச்சு.
படிப்பு சொல்லி தரணுன்றதை விட ஏன் படிக்கணும்ன்றதை நம்ம சொல்லிக் கொடுப்போம் அப்படின்றதுக்காண்டி நான் 2010ல வந்து இந்த கல்வி பணியை ஆரம்பிச்சேன். இப்ப வரைக்கும் தொடர்ச்சியா என்னோட பணி செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. 0 சொன்னா உட்காரணும், 1 சொன்னா நிக்கணும், 2 சொன்னா 2 பேர். ஓகேவா? மாத்தி விளையாடக்கூடாது. அவுட் ஆனா நீங்கவே வெளியே வந்துடணும். சரியா? ரெடி? 2. இங்க நிக்கிறாடா, இங்க பாருங்க, தனியா இருக்கான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தலைவர்னா அம்பேத்கர். ஏன் அப்படின்னா அவர் எடுத்திருந்த ஒரே ஆயுதம் கல்வி மட்டும்தான். இன்னைக்கு அவர் உயரத்துல இருக்காருன்னா அந்த கல்வி மட்டும்தான். நம்ம உயர்ந்த நிலைக்கு போகணும்னா நம்ம கொடி கையில எடுக்க வேண்டாம், எந்த ஆயுதத்தையும் கையில எடுக்க வேண்டாம், புத்தகத்தை எடுத்தா போதும், அது நம்மளை உயரத்துக்கு கொண்டு போயிரும். இன்னைக்கு சீ தள்ளி நின்னு சொன்னவங்களே நாளைக்கு நம்மளை பார்க்க வரிசையில நிற்பாங்க அப்படின்றதான் இந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இந்த துப்புரவு பணியை வச்சுதானே நம்மளை எல்லாத்துலயுமே எந்திரிக்காதன்னு குட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த தொழில் வேண்டாமே, அதுக்கு பதிலா புத்தகத்தை கையில எடுப்போம், படிப்போம். நல்லா படிக்கிறியா படி, போலீஸுக்கு படி, லாயருக்கு படி, வக்கீலுக்கு படிக்கிறியா, ஜட்ஜுக்கு படிக்கிறியா, என்ன படிக்கணுமோ படி. இல்ல எனக்கு படிப்பே வராது, பரவாயில்ல நீ முடி ஐடிஐல கொண்டு போய் சேர்த்து விடுறேன். 2 பசங்க ஐடில இருக்காங்க, 2 பசங்களை கொண்டு போய் ஐடில சேர்த்து விட்டுருக்கேன். படிப்பு வரல, நான் அவனை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அவன் அடுத்து என்ன செய்வான், அவங்க அப்பா பின்னாடி துப்புரவு வேலைக்கு போயிடுவான். இதுல எனக்கு முக்கியமான ஒரு வாழ்வாதாரமா இருந்தது வந்து மகளிர் குழுக்கு கிளாஸ் எடுக்கிறது. ஒரு நாளைக்கு 300 ரூபாய் கிளாஸ் எடுத்தா 300 ரூபாய் அந்த மாதிரி சம்பளம் இருக்கும். அதுதான் என்னோட மெயினான சேலரியே அதுவாதான் இருந்துச்சு. இதெல்லாம் என்னோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு நான் இந்த படிப்பகத்தை செயல்படுத்துறது என்னோட மன திருப்திக்காண்டி. முத முத வந்து ஹிந்தி இங்கிலீஷ் பேப்பர்ல இருந்து எங்களை வந்து பேட்டி எடுக்க வந்தாங்க. அவங்க யாரு சொல்லி வந்தாங்கன்னு தெரியாது. அந்த ஹிந்தி நியூஸ் பேப்பர் வந்து எங்களை பேட்டி எடுத்து நாங்க என்ன பண்றோம் அப்படின்றத சும்மா ஷார்ட்டா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு பள்ளி கல்வி பாதுகாப்பு துறையில இருந்து சிவான்ற தோழர் ஒருத்தர் வந்தார், சிவா தென்னவன் சொல்லி. அவங்க மூலமா வந்து பிள்ளைங்களுக்கான மேற்படிப்புக்கான உதவி அந்த மாதிரிலாம் நிறைய இந்த கலைகள்லாம் எங்களுக்கு அவங்க ஏற்படுத்தி கொடுத்த ஒரு உதவிதான். இப்போ கிட்டத்தட்ட 10-15 பிள்ளைங்க வரைக்கும் நம்ம டிகிரி படிக்க வச்சிருக்கோம், படிச்சுட்டு இருக்காங்க.
வச்சிருக்கீங்க.
அதுல தொழிற்கல்வியோட படிச்சு சேலரியோட வெளியே வந்தவங்க 2-3 பேர் இருக்காங்க. இதுக்கு எல்லாமே முக்கியமான காரணம் அவங்க தான் சொல்லலாம். நம்ம எழுதுறது இங்கிலீஷ்ல எழுதி தமிழ்ல எழுதுவோம்ல, அது அந்த நோட்டை இங்க எனக்கு வந்து ஏன் படிக்கணும்ன்றத சொல்லிக் கொடுக்க தெரியும், ஆனா படிப்ப சொல்லித்தர தெரியும். அப்ப வந்து நான் என்ன ஒரு வரைமுறையை கொண்டு வந்தேன்னா, அந்த உயர்கல்வி படிக்கிற பிள்ளைங்க தனக்கு கீழே இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. 10ஆம் வகுப்பு படிக்கிற பையன் தன்னோட பாடத்தெல்லாம் முடிச்சுட்டு 8ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கணும்ன்றது இங்க ஒரு வரைமுறை.
இதே இடத்துல இருந்தா நாங்க வந்திருக்கோம். அப்போ இவங்க வந்து எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை வந்து நாங்களும் இவங்களுக்கு சொல்லி தரணும்.
11 வருஷமா இங்க வந்து டியூஷன் சென்டர் வந்து நடக்குது. இதுல இருந்து எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து இல்லம் தேடி கல்வின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்து வந்துச்சு. அந்த இதுல வந்து நாங்க 3 பேர் வந்து அதுல தன்னார்வலரா இருந்து நாங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும்.
என்னடா ஏன் அப்படி கிழிச்சு வச்சிருக்கேன்? இங்க இருந்து பாத்தீங்கன்னா குருத்தேட்டர் வரைக்கும் 5 ஸ்லம் இருக்கு. எல்லாமே ஸ்லம் ஒரே வேவ்ல ஒரே லைன்ல இருக்கிறது. இங்க மாதிரி மத்த இடத்துல நடக்கணும் அப்படின்றது, மத்த இடத்துல நடக்கிறதுக்கு நம்ம ஒரு முக்கியமான காரணமாவும் இருந்திருக்கும். சுப்பிரமணியபுரத்துல நம்மளை பார்த்துதான் வந்து அவங்களும் படிப்பை நடத்தணும்னு ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
முன் உதாரணமா நீங்க தான் இருக்கீங்க.
அதே மாதிரி பூங்கா நகர்ல அந்த மாதிரி நிறைய வந்து படிப்பை ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம ஒரு முக்கியமான காரணமாகவும் இருந்திருக்கோம்.
என்னோட ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு எனக்கு கீழே படிக்கிறவங்க 4th standard என் தம்பி படிக்கிறாங்க, அவங்களுக்குலாம் சொல்லி கொடுத்துட்டு இங்கே நான் கல்வி மட்டும் இல்லை மித்த கலைகளையும் நான் கற்றுக்கிறேன். டான்ஸ் நல்லா ஆடுவேன், அப்புறம் நாடகம்லாம் நடிப்பேன், ஒயிலாட்டம் ஆடுவேன். அது நான் ஆடுறது இல்லாம எல்லாருக்கும் நான் சொல்லியும் தருவேன்.
இங்க வந்து நிறைய இங்கிலீஷ் கத்துக்கிட்டேன். எனக்கு முத இங்கிலீஷே தெரியாது, இப்ப கொஞ்சம் கத்துக்கிட்டேன். முத இருந்த விட ரொம்ப சொல்லப்போனா ஒழுக்கத்தை கத்துக்கிட்டேன் இங்க வந்து.